வெள்ள நல்ல குதிரையிலே வேகமாக வருவாராய்.
ஏ வேகமாக வருவாரா. தாயாருக்கு தண்டியலா தனக்கு வெள்ளை குதிரைகளா.
தாயாருக்கு தண்டியலாய் தனக்கு வெள்ள குதிரைகளாய்.
ஏ அண்ணனால அண்டநல முண்ட சுவாமி, ஏ முண்ட சுவாமி, ஏ ஆண்டவன் ஆண்டவன் சுடலை மாடன்.
ஏ முண்டா சுவாமி, ஏ முண்டா சுவாமி, ஏ முண்டா சுவாமி.
வேலை நல்ல வேலை ஐயா, விளையாடும் நேரம் ஐயா, சமய நல்ல சமயம் ஐயா, ஏ சம்மதிச்ச நேரம் ஐயா.
வேலை நல்ல வேலையாய் விளையாடும் நேரமையாய் சமய நல்ல சமயமையாய் சம்மதித்த நேரமையாய்.
ஏ ஒத்த பந்தம் கையில் பிடித்து ஓடி வாரான் சுடல தெய்வம்.
ஏ ஒத்த வந்தாங்கை விடுது ஓடி வர சுடலத்தை வாய்.
ஏ அம்பா சமுத்திரம் தான் கடந்து அழகு பிள்ளை மாட சுவாமி.
ஏ அம்பா சமுத்திரம் தான் கடந்து அழகு பிள்ளை மாட சுவாமி.
ஏ கிழக்கு முக நோக்கி எல்லாம் கிருபையோட வருவாரா.
கிழக்கு முகம் நோக்கி எல்லாம் கிருபையோட வருவாராய்.
ஏ ஓட்டமோ ஓட்டமும் பெருநடையும் பெருநடையோ ஓடி வாரார் ஓடி வார் ஐயா ஓடிவா
ஏ பெருநடையாய், ஏ பெருநடையாய், ஏ சுடலையாய், ஏ பெருநடையாய்.
பெருநடையோ. ஏ மத்தியான மதியம் போல, ஏ மதிய உச்சி வேளையில, ஏ ஆண்டவன் தான் சுடல ஐயா.
ஏ மத்தியான மதியம் போல மதிய உச்சி வேலையில ஆண்டவன் தான் சுடலையாய்.
ஏ அழகு பிள்ளை மாயாண்டி, ஏ வீச்சருவாய் எடுப்பாரா, அவ வேகமாக வருவாரா.
அழகு பிள்ளை மாயாண்டி டீச்சர் எடுப்பாராய். வேகமாக வருவாராய்.
ஏ வல்லையத்தை எடுப்பாரா.
வல்லையத்தை எடுப்பாராய்.
ஏ நல்ல பிள்ளை.